வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் கடக ராசி மாசி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கடக ராசிக்காரர்களுக்கு மாசி மாதத்தில் கிரகங்கள் மாற்றங்களால் நன்மையாக இருக்குமா, சோதனை காலமாக இருக்குமா என்பதை பார்ப்பது தான் இந்த பதிவு. கிரகங்கள் மாறுபடும். வாழ்க்கையில் பல வகையான நன்மையோ தீமையோ அனுபவித்தே ஆக வேண்டும். நல்ல நேரங்களில் கிரகங்கள் நல்ல நிலையில் அமருவதைத்தான் நல்ல நேரங்கள் என்று சொல்வார்கள். கிரகங்கள் கெட்ட இடத்தில் அமரும்போது கெட்ட நேரம் என்பதை நாம் தான் உணர வேண்டும். அது மட்டுமில்லாமல் கடவுள் செய்யாததை கூட காலமும் நேரமும் செய்து முடிக்கும். கிரகங்களும் அப்படித்தான். ஒருவருக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று கிரகங்கள் அமர்வை வைத்து ஜோதிடர்கள் சொல்வார்கள். இப்பொழுது மாசி மாதத்தில் கிரக அமைப்புகளை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்கள். சந்திரன் ஒரு ராசிக்கு எட்டாம் இடத்தில் அமரும் காலம் குழப்பமும் தடுமாற்றமும் மன நிம்மதி குறையக்கூடிய காலமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் எதையும் பெரிதளவு முயற்சிகளை தவிர்த்துவிட்டு பொறுமை நிதானமாக இருக்க வேண்டும். குழப்பமான காலத்தில் எதை செய்தாலும் அது வெற்றியும் சந்தோஷத்தையும் தராது என்பதற்காக சொல்லக்கூடியதுதான். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற பதினேழாம் தேதி இரண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாதம் ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணிக்கு இருபத்தி ஒன்பது மணி இருபத்தி ஐந்து நிமிடங்களுக்கு கும்பராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கடகராசியான உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக பத்தொன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாதம் ஏழாம் தேதி வியாழக்கிழமை பகல் மூன்று மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு மீன ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கலாம். கடகராசியான உங்களுக்கு ராசிக்கு இரண்டில் கேது பகவான். பேசும் வார்த்தையில் பொறுமை, நிதானம் அவசியம். காரணம், இரண்டாம் இடத்தில் பாவகிரகம் என்று சொல்லக்கூடிய கேது பகவான் இருப்பதினால் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகலாம். பணத்தால் பிரச்சனைகள் வரலாம். நீங்கள் கடன் கொடுத்திருக்கலாம் அல்லது வாங்கி இருக்கலாம். இதில் நிச்சயமாக குளறுபடிகளும் குழப்பங்களும் ஏற்படும். பொறுமை, நிதானம் அவசியம். ராசிக்கு ஏழாம் ராசியில் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். கணவன் மனைவிக்குள் சிறு பிரச்சனைகள் வந்து விலகலாம். ஒற்றுமை இல்லாத தன்மை ஏற்படலாம். ராசிக்கு எட்டில் சூரியன், புதன், சுக்கிரன், ராகு நான்கு கிரகங்கள் இருப்பதினால் வண்டி வாகனங்களில் மெல்லமாக செல்ல வேண்டும். எந்த செயலாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தனை செய்து செய்வது நல்லது. சிறு காயங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. திடீர் தன விரயங்களும் ஏற்படும். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய முயற்சிகளில் பல வகையான தடைகளும் எதிர்ப்புகளும், குடும்பத்தில் கூட உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு இல்லாத போகக்கூடிய காலகட்டம் இது. அதனால் பொறுமையாக செயல்படுங்க. நீங்கள் நவகிரகத்து நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய, அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று நவகிரகத்தை இம்மாதத்தில் வழிபடுவது மிகவும் சிறந்தது. எதற்காகன்னு கேட்டிங்கன்னாக்கா, ராகுவுடன் சூரிய பகவான் இணைந்து எட்டாம் இடத்தில் இருக்கும்போது பல வகையான நஷ்டங்களும் கஷ்டங்களும் குழப்பங்களும் உறவு சிக்கல்களும் வரக்கூடிய மாதம் இது. அடுத்ததாக சனி பகவான். சனி பகவானை பொறுத்தவரையில் ராசிக்கு ஒன்பதில் இருக்கிறார். நன்மைகளை செய்ய வேண்டும். சனி பகவான் மட்டும் நன்மையை செய்துவிட முடியாது. ராஜ கிரகங்களில் குருவும் நன்மையை செய்யக்கூடிய காலகட்டத்தில் தான் அதிகப்படியான தனலாபங்களும் அதிகப்படியான நற்பலன்களும் நடக்கும். பொருளாதாரத்தின் அதிபதி தனக்காரகன், புத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் வக்கரம் பெற்றிருக்கிறார். அதனால் சனி பகவானால் மிகப்பெரிய நன்மையை செய்துவிட முடியாது. பெரிய துன்பங்கள் வரும்போது அவரால் அந்த துன்பங்களை போக்கி நற்பலன்களை செய்யவும், துன்பங்களை வராமல் தடுக்கவும் எதிர்பார்த்ததை விட ஓரளவுக்கு நற்பலன்களை சனி பகவானால் செய்ய முடியும். குரு மாற்றம் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில் பல வகையான பிரச்சனைகளை மாறப்போகிறது, மாற்றி அமைக்கப் போகிறார். இதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பத்தாம் மாதத்திற்கு மேல் உங்களுடைய வாழ்க்கையாகப்பட்டது பல வகையான நன்மைகளை அடைவதற்குண்டாக பெறுவதற்குண்டான நல்ல காலம் பிறக்கப் போகுது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஒருவேளை நான் சொல்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கு படிக்கு பாதியாக கூட பலன்களாக இருக்கலாம். ஆனால் சொல்வது எல்லாமே நடந்தே ஆக வேண்டும் என்பது கிடையாது. கிரகங்கள் ராசி கட்டத்தில் எந்த நிலையில் அமர்ந்திருக்கிறதோ அதை வைத்து நான் பலன்களை சொல்லிவிடுவேன். அது ஒருவருக்கு சரியாக இருக்கும், மற்றவர்களுக்கு அந்த பலனாகப்பட்டது வேறு மாதிரி இருக்கலாம். ஏன்னா எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு சொல்லிடக்கூடாது. குரு பகவான் வக்கரம் பெற்று பனிரெண்டாம் இடத்தில் இருக்கும்போது பணப்பற்றாக்குறை, வருமானம் குறைதல், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை, உறவுகளால் சிக்கல், நம்பியவர்கள் ஏமாற்றத்தை கொடுப்பது, நம்பிக்கையாக செய்கின்ற தொழிலில் ஏமாற்றங்களை அதிகமாக சந்திப்பது, அனைவரையும் அனுசரித்து நடக்கின்ற கடகராசிக்காரர்களுக்கு சோதனை காலம்தான் இது. இது நடந்தால் உங்களுக்கு குரு பகவான் மாற்றத்துக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு யோகம் காத்துக்கிட்டு இருக்கு. இன்னும் சில மாதங்கள் தான். அஷ்டம சனியே சந்திச்சிட்டீங்க. பத்தாம் மாதம் வரைக்கும் பொறுமையாக இருங்க. அதற்கு பிறகு இழந்த கௌரவத்தையும் இழந்த பொருளா பொருட்களையும் பொருளாதாரத்தையும் மீட்டு எடுக்கலாம். நன்மைகள் நடக்கும். பொறுமையாக இருந்தால் போதும். குரு பகவானை பொறுத்தவரையில் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். விரயங்கள் அதிகரிக்கும், வருமானம் குறையும். இதற்கு பெரிய பிரச்சனைகள் வராமல் தடுக்க நீங்கள் செய்ய வேண்டியது செவ்வாய்க்கிழமை தோறும் ராகு பகவானை வணங்கி வருவதும், துர்க்கை அம்மனை ராகு காலத்தில் வணங்கி வருவதும், வியாழக்கிழமை தோறும் நவகிரகத்தை வலம் வந்து வணங்கி வருவதும் மிக சிறந்த பலன்களை தரும். தடைகள் விலகும், உடல் நலத்தில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் விலகும், நற்பலன்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.